சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இளம்குரல் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. சென்னை கொளத்தூர் பகுதியில் உள்ள எஸ்ஆர்எம் கிராண்ட் ஹோட்டலில் இளம்குரல் ஃபவுண்டேஷன் சார்பில் சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்த நாள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பிறந்த நாள், இளம்குரல் செயற்குழு புதிய நிறுவன லோகோ அறிமுகம், இளம்குரல் விருது வழங்கும் விழா என இளம்குரல் ஐம்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இளம்குரல் மீடியா மற்றும் ஃபவுண்டேஷன் தலைவர் இளம்குரல் சுரேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுவாமி விவேகானந்தர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள், போதைக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இளம்குரல் நிருபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய நிருபர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இளம்குரல் பக்தி, இளம்குரல் பதிப்பகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இளம்குரல் calendar, Viveka book of world ஆகிய புதிய லோகோ அறிமுகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தெருக்கூத்து கலைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் என பல்வேறு துறையில் சாதனை படைத்தவர்களுக்கு இளம்குரல் சார்பில் விவேகானந்தர் இளைஞர் விருது மற்றும் நேதாஜி மக்கள் சேவகர் விருது, நல்லாசிரியர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இளம்குரல் தலைமை ஆசிரியர்கள் சமூக சேவகர் ஆர் கோபாலகிருஷ்ணன், மருத்துவ சேவகர் doctor Nareshkumar, Johnson and Johnson தென்னிந்திய மேலாளர் மகேந்திரன், திரைப்பட நடிகர் அனுமோகன் மற்றும் ஆதர்ஷ் பாலா, சமையல் கலைஞர் இட்லி இனியவன், இளம்குரல் துணை ஆசிரியர் சமூக ஆர்வலர் பொற்செல்வி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறையில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு இளம்குரல் விருது வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள், இளம்குரல் அறக்கட்டளை மாநில மாவட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
சென்ற மாதம் சென்ற ஆண்டு நடந்த நிகழ்ச்சியில் அவர்களுக்கு விருது செய்து வரும் சுசீலா முருகருக்கு சார்ந்த நன்றி சார், நன்றி சார்.
அப்படியே வெயிட் பண்ணுங்க மேடம், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.